நல்லா தெரிஞ்சுக்குங்க, கபடி போட்டியில 2004ல இருந்து இன்னைக்கு வர எல்லா உலக கோப்பையும் நாம தான்டா வாங்கியிருக்கோம்.
பாயிட்டு நான் இங்கே இருக்கேன், கவரில் இருக்கேன். தம்பி கொஞ்சம் உட்கார முடியுமா? ஸ்கோரர் கொஞ்சம் உட்கார முடியுமா?
வைரம்பட்டி கேப்டன் கவனத்திற்கு ரெண்டாவது ரவுண்டு கண்டிப்பா ஐடி வேணும். பாத்துக்க.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம்பிலா உட்காருங்கடா, ஏன்டா நிற்கிறிய? உட்காருங்கடா, கால் வலிக்க போகுது.
இப்படி உட்காருங்கடா வரிசையா கொட்டாய்க்குள்ள உட்கார்றா வாடா.
பாஸ் பண்ணால் பாஸ் தானே ஆகும், கட் ஆகுதுல்ல வீடியோ.
ஹலோ.
இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணியினர் பயமறியா தம்பிகள் திருமுக்காணிப்பட்டி அணியினரும் அதை எதிர்த்து விளையாடக்கூடிய அணியினர் விநாயகா போர்ட்ஸ் பாகனேரி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். பயமறியா தம்பிகள் திருமுக்காணிப்பட்டி அதை எதிர்த்து விளையாடக்கூடிய விநாயகா போர்ட்ஸ் பாகனேரி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இந்த மேட்ச் முடிஞ்சோட மறு நிமிஷம் நீங்க வந்துருங்க, உள்ள டைம் இல்ல.
அண்ணே வரும்போது கையில் ஆதார் ப்ரூஃபோட வரணுண்ணே.
அதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணியினர் CK7 Thengarai அணியினரும் அச்சம் அரியா அணி மேப்பல் அணியினரும் தங்களை தயார் நிலையில வச்சுக்க.
அம்பேர் மறைக்கிறான்டா. அடே அப்பா, நீ வேற குறுக்க குறுக்க போயிட்டு வந்துக்கிட்டே இருக்க.
வா, பின்னாடி வந்து உட்காருங்க, வந்து விழுவாங்க.
அப்பா ரமேஷ், நீ தள்ளுப்பா முதல்ல. நீ போப்பா, போதையை போட்டுக்கிட்டு வந்து.
சரி, ஐயா என்னைய பத்தி அப்படி சொல்லாத. தள்ளி உட்கார்றா, அடுத்து வந்தாலும்.
நாராயணா செல்லு சார்ஜ் போடணும்.
சார்ஜ் வந்து 500 ரூபா ஒரு சார்ஜ் ஒரு மொபைலுக்கு ஃபுல் பண்ணுறது. இப்போ நான் உங்களை வீட்டை போட்டு உங்களை
இந்த ரவுண்ட் முடியாது.
அவனு முடிஞ்ச சொல்லி வீட்டை போட்டு.
அது ஓடும்ல.
சொல்றா சொன்னதா பச்சியா புரியா?
வேறு பத்தி எனக்கு ஒரு முட்டை விடு. உங்க வீட்டில் சார்ஜ் சார்ஜ் போடணுமா?
என்னடா வேலை இருக்கு மாப்பிள தலைக்கு மேல.
நீ மொபைல் கொண்டு போண்டு போண்டு செல்லில் சார்ஜ்.
ஏண்டா அந்த கதிரன் வண்டிகளை சார்ஜில் இருப்பார்.
அவன் யாருன்னு எனக்கு தெரியாது. நான் எதுக்கு அவனுக்கு வாங்கி கொடுக்கணும்?
ஏய் ரமேஷ் தள்ளுறா ரமேஷ். சாயந்தரம் வீட்டில் வந்து வரேனே.
ஊர்ல தானே
இங்கே நான் அன்னைக்கு தெரியாதனமாக ஹெச்டியில் கன்வெர்ட் பண்ணிவிட்டேன் வைரம்பட்டி final. அது பார்த்தா 1.5 GB வந்துருச்சு.
இங்க ஒரு நாளைக்கு ஒரு சீசன்
ஒரு நாளைக்கு 1.5 GB தான் கொடுக்குறாங்களே, அதை அப்லோட் பண்ண முடியாமல் வச்சுருக்கேன். நான் ஒரிஜினலை டெலிட் பண்ணிவிட்டு கன்வெர்ட் பண்ணாதை மட்டும் வச்சுருக்கேன். அது 1.5 GB ஆகி போச்சு.
அவனை ஏன்டா விட்டிய?
கன்வெர்ட் பண்ணால் நீ நல்லா இருக்காது, குவாலிட்டி நல்லா இருக்காது. ட்ரை பண்ணுவான் பெண்ணை பையில தான் சும்மா 50 நேரம் ஜியோ போட்டு 1.5 GB சும்மா தானே வச்சுருக்கேன்.
எல்லாத்தையும் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணு.
ம்.
ஹாஸ்பிட்டல் ஆன் பண்ணி.
ஏன்டா தம்பி எப்படி கபடியை பார்க்காம இங்கிட்டு பார்த்தாக்கல நிற்கிறியே, ஏன் எதுவும் கோவமா கமிட்டி மேலே? அப்புறம் என்ன உட்காரு.
ஆட்டம் முடிவதற்கு கடைசி 3 நிமிடங்கள்.
மேட்ச் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் நீங்க இறங்கிறோம்ல, டைம்ல இல்லைன்னா டயத்தை குறைச்சிக்கிட்டே இருப்போம். நீங்க எவ்வளவு நேரம் லேட் ஆகுறீங்களோ அவ்வளவுக்கு குறைச்சிக்கிட்டே இருப்போம்.
அண்ணே வரும்போது கண்டிப்பா ஆதார் கார்டு ஜெராக்ஸோட தான் நீங்க வரணும், அதுல ஒரு எந்த மாற்றமும் கிடையாது.
லாஸ்ட் 2 மினிட்ஸ் ஆட்டம் முடிய கடைசி 2.
கேப்டன் கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம்.